Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் chicken thanni kulambu எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பை குக்கரில் ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு செய்கிறதுக்காக இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாம் ஸ்டவ்வில். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி நாலஞ்சு துண்டாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலஞ்சு லவங்கப்பூ, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். கலரெல்லாம் மாறி பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கலர் மாறி வரட்டும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு தேங்காய் பதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா கலர்லாம் மாறி இந்த அளவுக்கு வந்திருக்குல்ல. இந்த நேரம் இதில் நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்து நல்லா க்ரீமியாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நான் அரைச்சி எடுத்தேன். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே நான் சேர்த்துடுறேன். தக்காளி வதங்கி வரத்துக்கும் அது இல்லாமல் நமக்கு இந்த உப்பு வந்து இப்போவே சேர்த்துட்டோன்னா தக்காளி வந்து ஈஸியாக கலர் மாறி வரும். தக்காளியும் அடி பிடிக்காது. இப்போ இது நல்லா கலர் மாறி வந்துட்டதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு இப்போ நான் இதில் முக்கால் கிலோ கிட்ட சிக்கனை சேர்த்துக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நான் கலந்து வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நான் கலந்து வச்சுருந்தேன். அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம நீங்கள் சிக்கனை சேர்த்திங்கன்னா தனியாக நீங்கள் வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சிக்கனில் சேர்த்துட்டு இப்போ நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருந்த கறி மசாலா பவுட்ரு தான் சேர்த்துக்கிறேன். இதில் தனியா, மிளகு, சீரகம், வரமிளகாய், முந்திரி பருப்பு, சோம்பு, பட்டை, லவங்கம் இதை எல்லாமே நான் முன்னாடியே சேர்த்து தான் இதை நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் சேர்த்தோன்னா காரமும் குறைவாக இருக்கும், அது இல்லாமல் கலரும் கொடுக்கும். இதை நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
இது போல் நல்லா இந்த சிக்கனில் இந்த மசாலாலாம் நல்லா கலந்து வர அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துடலாம். இது போல் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இது நல்லா அப்படியே எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் இது போல் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் சிக்கன் மசாலா பவுடர் வீட்லேயே அரைச்சி வச்சுருந்தனால நான் அதை சேர்த்தேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் அரை லிட்டர் கிட்ட தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நேரம் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ஏற்கனவே தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் எடுத்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு நம்ம இந்த விசில் சேர்த்துடலாம். விசில் சேர்த்து இப்போ ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைப்போம். இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து இந்த குழம்பு நமக்கு ரெடியாகி வரும். ரெண்டு விசில் வந்துட்டோம். வந்துட்டு குக்கர் விசில் தானாக ரிலீஃப் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து குக்கர் விசில்லாம் ரிலீஃப் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக நமக்கு சிக்கன் தண்ணி குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான ஸ்பைசியான குழம்பு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். இது இட்லி தோசை சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்கும் கரெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். பரோட்டா கூட கூட சால்னா போல் நம்ம இதை ஊற்றி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வாங்கினா இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.